Nimmathi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். 4th Estate Tamil ஊடகத்தினுடைய தலையங்கம் நிகழ்ச்சியில இன்றைக்கு இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் பிரதமர் திரு modi அவர்கள் பேசிய பேச்சு, narendra modi அவர்கள் பேசிய பேச்சு ரொம்ப மிகப்பெரிய கண்டனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. என்ன பேசியிருக்கிறார், எதற்காக கண்டனங்கள், யாரெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து தான் வாங்க நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இந்தியா முழுக்க 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிஞ்சிருக்கிறது. தேர்தல் முடிந்து இப்போது பாதுகாப்பாக அந்தந்த இடங்களில் அந்த வாக்கு இயந்திரங்கள் இருக்கிறது. அதன் பிறகுதான் ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் தெரிய போகிறது தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில். இந்த நேரத்தில் தேர்தல் பரப்புரைக்காக தேர்தல் நேரத்தில் கட்சியின் தலைவர்கள் ரொம்ப ஆபாசமாக பேசக்கூடாது, வெறுப்பு பேச்சுக்களை பேசக்கூடாது, அருவருக்கத்தக்க வகையில் பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளில் ஒன்று. இதை வெளியிட்டது தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய இந்திய பிரதமர் திரு narendra modi அவர்கள் இந்த நேரத்தில் வெறும் வாக்கிற்காக, ஓட்டுக்காக என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கேட்கும் போதே ரொம்ப அதிர்ச்சியாகவும் பதைபதைக்க வைக்கக்கூடிய அளவிலும் தான் அவருடைய பேச்சு இருக்கு. அந்த பேச்சில் அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல நீங்க கேட்டுருங்க. அது இந்தியில் இருந்தாலுமே கூட அவருடைய உடல் மொழி, அவருடைய ஆக்ரோஷ மனநிலை, அவருடைய பேச்சின் வெளிப்பாடு, அவருடைய சைகைகள் இதெல்லாம் பார்க்கும்போதே ஓட்டுக்காக ஒரு மனிதர் எந்த எல்லைக்கும் போய் பேசுவார் அப்படிங்கிறதுக்கான ஒரு வெளிப்பாடு தான் அந்த பேச்சு. அந்த பேச்சு நான் உங்களுக்கு ப்ளே பண்றேன், அப்படியே நீங்க பாருங்க.
देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा?
आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे, मैं कहने आया हूं।
ஸோ இப்போ அவரோட ஸ்பீச் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவருடைய பேச்சினுடைய சாராம்சம் என்னன்னு சொல்கிறேன். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது இந்திய நாட்டின் சொத்து மீது இஸ்லாமியர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று கூறினர். அதாவது இந்தியாவுக்குள் ஊடுருவிய அதிக குழந்தைகள் பெற்றுக்கொண்டவர்களுக்கு சொத்துக்களை வழங்குவோம் என்கிறார்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். நீங்கள் கடினமாக உழைத்து சேர்த்த சொத்தை அவர்களுக்கு கொடுக்க ஒப்புக்கொள்ளப் போகிறீர்களா? யாருக்கு? இஸ்லாமியர்களுக்கு. ராஜஸ்தான் தேர்தல் பரப்புரையில் பிரதமர் மோடியினுடைய பேச்சு இது. இது மத வெறுப்பு பேச்சு என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வச்சிருக்கிறாங்க. இப்போ இது மத வெறுப்பு பேச்சு எதிர்க்கட்சிகள் தான் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. சாதாரணமாக வெகுஜன மக்கள் இருக்கக்கூடிய யாரிடம் சென்று போய் இந்த பேச்சை நீங்கள் போட்டு காமிச்சிங்கனாலுமே ஏங்க இப்படி பேசுறாரு, வெறும் வாக்கிற்காக ஓட்டுக்காக எதை வேண்டுமானாலும் பேசக்கூடிய ஒரு அளவில் ஒரு இந்தியாவினுடைய பிரதமர், பாஜகவுடைய முகமாக திகழக்கூடியவர் இப்படி பேசலாமா? உங்களிடம் பேசுவதற்கு என்ன இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிறத விமர்சனம் வைக்கிறாங்க. 10 ஆண்டு கால ஆட்சியில என்ன பண்ணிருக்கிறீங்கன்னு பேசலாம், வேலை வாய்ப்புக்கு என்ன விஷயங்களை உருவாக்க போறோம்னு பேசலாம், இப்படியாக வளர்ச்சி திட்டங்கள் குறித்து என்ன வேணா பேசியிருக்கலாம். ஆனா எதை குறித்துமே இவங்க பேச மாட்டாங்க. காரணம் என்னன்னா எதுவுமே இவங்க 10 ஆண்டுகள்ல செய்யல. வளர்ச்சிகள் குறித்து பேசியிருக்க வாய்ப்புகள் இருந்தும் கூட அதை பற்றி ஏன் பேசவில்லை என்றால் இவர்களிடம் வளர்ச்சியை குறித்து பேசுவதற்கு எந்த விதமான தரவுகளுமே கிடையாது, அதனால பேச மாட்டாங்க. இதை குறித்து எதிர்க்கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாருன்னா, பிரதமர் என்கிற பதவியையே மிகவும் தரம் தாழ்த்தி இருக்கிறார் திரு narendra modi அவர்கள் பேசியிருக்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நாம் இங்கு எழுப்ப வேண்டியதாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சராக திகழ்ந்த தற்போதைய அமைச்சர் திரு PTR Palanivel Thiagarajan election commission of இந்தியாவுக்கு ரிப்பு போட்டிருக்காரு, ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு போட்டிருக்காரு. காரணம் என்ன? நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது பிரதமர் narendra modi மீது தானே. அவரும் இன்றைக்கு ஒரு வேட்பாளராக தான் களமிறங்க போகிறார் இந்த தேர்தலில். வெளிப்படையாக ஓப்பன் கிரவுண்டில் மக்கள் முன்னால் இந்த வீடியோவை மியூட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெலுங்கு சினிமாவுடைய வில்லன் எப்படி பேசுவாரோ அப்படி பேசியிருக்கிறாரு பிரதமர் மோடி அப்படின்னு பத்திரிகையாளர் திரு பிஸ்மி அவர்கள் நம்முடைய நேர்காணல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க.
உண்மையிலேயே இந்த வீடியோவை நீங்க மியூட் பண்ணிட்டு அவருடைய உடல் மொழியை மட்டும் பாருங்க, அப்படிதான் பேசியிருக்காரு. இந்த நாட்டுல மதம் அப்படிங்கிறத தாண்டி மத நல்லிணக்கம் அப்படிங்கிறத நோக்கி எல்லாருமே நகர்ந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த நாட்டினுடைய இயல்பான குணமும் கூட. அப்படி இருக்கின்ற பட்சத்துல வெறும் மதத்தை வைத்துக்கொண்டு வெறுப்பு பிரச்சாரத்தை எப்படி ஒருவர் மேற்கொள்ள முடியும்? உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறீங்களா அப்படிங்கிற கேள்வி என்ன மாதிரியான கேள்வி? இந்த நாட்டுல வாழக்கூடிய ஒரு சாரார் மக்களுக்கு எதிராக இன்னொரு சாரார் மக்களிடம் வெறுப்பை ஊட்டுவது, வெறுப்பை தூண்டுவது என்பது அடிப்படை அறமற்ற செயல் இல்லையா? உங்கள் பதவிக்கு முதல்ல அது அழகா அப்படிங்கிற கேள்விகளையும் விமர்சனங்களையும் இன்றைக்கு பாஜகவும் நரேந்திர மோடியும் எதிர்கொண்டு வருகிறார்கள். இதை குறித்து மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்திய வரலாற்றில் எந்த பிரதமரும் modi அளவுக்கு பிரதமர் பதவியின் கண்ணியத்தை தரம் தாழ்த்தியது கிடையாது. modi தனது பேச்சின் மூலம் வெறுப்பை பரப்பி இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் வாக்குறுதிகளில் இந்து muslim என்ற வார்த்தைகளே கிடையாது. முதல் கட்ட வாக்குப்பதிவு சாதகமாக இல்லாத போக்கில் பயத்தில்தான் பொய்களை கூறி மக்களை திசை திருப்ப பார்க்கிறார் பிரதமர் modi. முக்கியமாக இதுல முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் பேசியதாக ஒரு விஷயத்தையும் பதிவு செய்கிறார் திரு பிரதமர் narendra modi அவர்கள். ஆனால் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் அப்படி பேசல அப்படின்னு ஆணித்தரமாக மறுக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள். அவர் கூறாத ஒரு கருத்தை இவர் பேசுகிறார். modi அவர்கள் வாய் தவறி கூட உண்மையை பேச மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இது மட்டும் இல்லாம அவருடைய பேச்சினுடைய உள்ள அர்த்தம் பாருங்களேன். அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்தளிப்பார்கள் சொல்றாரு. இப்ப அதிக குழந்தைகள் பெற்றவர்கள், ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு யாரை குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களை நோக்கி பேசுகிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு அருவருக்கத்தக்க வகையிலான பேச்சுன்னு பாருங்க. இயல்பாவே நம்ம பார்க்கும்போது அதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன் இது போன்ற வார்த்தைகளை, வாதங்களை பிரதமர் modi பயன்படுத்துகிறார் என்றால், தேர்தல் வாக்குப்பதிவு, முதல் கட்ட வாக்குப்பதிவு என்பதே அவருக்கு எதிராகத்தான் போயிருக்கிறது. நார்த் சைட்லயே பல இடங்கள்ல பாஜகவுக்கு அடிவிழ போகிறது. அதன் காரணமாகத்தான், அந்த பயத்தின் காரணமாகத்தான் இப்படி பேசுகிறார் என்று சொல்கிறார்கள் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள். இது மட்டும் இல்லாம மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முஸ்லிம்களுக்கு செல்வத்தில் முதல் உரிமை உண்டு என்று சொன்னார்கள். இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை இப்படின்னு சொல்றாரு, அர்பன் நக்சல் மைண்ட் செட்னு சொல்றாரு. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் மாங்கல்யத்தை கூட விட்டு வைக்காது அப்படின்னு இந்து மத பெண்களினுடைய சென்டிமெண்ட்ஸை நோக்கி நகர்த்துறாரு.
ரொம்ப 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 ஆபத்தான மிக மோசமான ஒரு போக்கை இது வந்து வெளிப்படுத்துகிறது. மன்மோகன் சிங் அவருடைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய அலுவலக அதிகாரிகள், டாக்டர் மன்மோகன் சிங் கூறியது விவசாயம், நீர்ப்பாசனம், நீர் ஆதாரங்கள், சுகாதாரம், கல்வி, கிராமப்புற உள்கட்டமைப்புல முதலீடு, பொதுமக்களுடைய அத்தியாவசிய பொது முதலீடு தேவைகள், உள்கட்டமைப்பு, SC ST இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சிறுபான்மையினர் மற்றும் பெண்கள் குழந்தைகளினுடைய மேம்பாட்டுக்கான திட்டங்களோடு இணைத்து பேசப்பட்ட திட்டத்தின் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து வந்து தவறான பிரச்சாரத்தை பிரதமர் modi முன்வைக்கிறார். அந்த பேச்சுல பட்டியலிடப்பட்ட சாதிகள், பழங்குடியினருக்கான திட்டங்கள் புத்துயிர் பெற வேண்டும். சிறுபான்மையினர், குறிப்பாக muslim சிறுபான்மையினர் வளர்ச்சியின் பலனில் சமமாக பங்கு பெறுவதை உறுதி செய்ய புதுமையான திட்டங்களை வகுக்க வேண்டும். நாட்டின் வளங்களில் மத்திய அரசுக்கு எண்ணற்ற பிற பொறுப்புகள் இருக்கு, அது நாட்டு மக்கள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தாரு. ஆனா இப்போது பகிரப்படக்கூடிய வீடியோ வேண்டுமென்றே தவறான விளக்கத்தோட திரித்து வெட்டி ஒட்டி பரப்பப்படுகிறது அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க மன்மோகன் சிங் அவர்களுடைய அலுவலக அதிகாரிகள். இது குறித்து திரு ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் இப்போது பொதுமக்களின் கவனத்தை பிரச்சனைகள் வந்து திசை திருப்ப வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. முதல் கட்ட வாக்குப்பதிவில் ஏற்பட்ட ஏமாற்றத்துக்கு பிறகு மோடியினுடைய பொய்களின் அளவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. தோல்வி பயத்தின் காரணமாக நாட்டின் முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, குடும்ப எதிர்காலத்திற்காக வாக்களிக்கும் பொதுமக்களின் கவனத்தை பிரச்சனைகளின் திசை திருப்ப விரும்புறாரு திரு modi. காங்கிரசின் அபரிமிதமான ஆதரவு பற்றிய கணிப்புகள் வர தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக தான் பயந்து போயிருக்கிறாரு modi அப்படின்னு சொல்றாரு. இதே போல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திரு அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடியின் பொய்கள் காங்கிரசின் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் பற்றிய பொய்களை பரப்பிய விதம் அப்படிங்கிறது கேவலமான அரசியலுக்கு உதாரணம் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாரு. இப்படியாக நாடு முழுக்க பல தலைவர்கள் மத்தியில் இருந்து கண்டனங்களை வந்து வாங்கி வருகிறது திரு modi, narendra modi அவருடைய பேச்சு அப்படிங்கிறது. narendra modi அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக பட்டவர்த்தனமாக ஒரு வெறுப்பு பேச்சினுடைய உதாரணம் தான் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியும். இதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்படியான பேச்சுக்கு modi அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா? இப்படியான பேச்சுக்கு modi மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும். நரேந்திர மோடியுடைய இந்த பேச்சு குறித்து உங்களுடைய மதிப்பீடு என்ன அப்படிங்கிறதையே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கலாம். வணக்கம்.